Hello friends, welcome to my channel. இன்னைக்கு ஹிந்தியில் சில வேர்ட்ஸ்க்கு மீனிங் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைம் ஹூங், தும் ஹோ, ஹம் ஹைம், ஆப் ஹைம், வே ஹைம். மைம் ஹூங் அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு மீனிங் இருக்கும். தும் ஹோ அப்படின்னா நீ இருக்கிறாய், ஹோனா இருக்கிறாய் அப்படின்னு வரும். தும் ஹோ. இப்போ மைம் வந்துச்சு அப்படின்னா ஹூங்குன்ற வேர்டு வரணும். தும் வந்தது அப்படின்னா ஹோன்ற வேர்டு வரணும். இது வந்து கிராமர் இது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஹம் ஹைம். ஹைம் ஹம் அப்படின்னா நாங்கள், ஹைம் ப்ளூரல்ஸ்ன்றதுனால இங்கே ஹைம் வரணும். ஆப் ஹைம், ஆப் அப்படின்னா தாங்கள் இல்லை நீங்கள் அப்படின்ற மீனிங் இருக்கும். இல்லை ஹைம் வந்து ப்ளூரல்ஸ்னால ஹைம் போட்டுக்கணும். அடுத்து வே ஹைம் அப்படின்னா அவர்கள், வே அப்படின்னா அவர்கள், அவர்கள் அப்படின்னா ப்ளூரல்ஸ் தானே, அதனால் நம்ம ஹைம் போட்டுக்கணும். இப்போ சென்டென்ஸ் பார்ப்போம். மைம் ஹோங்கு நான் இருக்கிறேன். மைம் லடுக்கா ஹோங்கு நான் பையன், ஹோங்குனா இருக்கிறேன். மைம் மோகன் ஹோங்கு நான் மோகன். மைம் யகாங் ஹோங்கு நான் இங்கே இருக்கிறேன். யகாங்குனா இங்கே, இதுக்கு ஆப்போசிட் வந்து வகாங்கு, வகாங்குன்னா அங்கே. மைம் கர்மேம் ஹோங்கு நான் வீட்டில் இருக்கிறேன். கர் அப்படின்னா வீடு. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். தும் மோகன் ஹோ, தும் அப்படின்னு வந்தாலே ஹோன்ற வேர்டு வரணும் இல்லைங்களா? தும் கவுன் ஹோ நீ யார் அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. தும் கவுன் ஹோ நீ யார். தும் கவுன் ஹோ அதே கொஷின் தான். மைம் லடுக்கா ஹோங்கு நான் பையன். இந்த ஃபிகர் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீ யாருன்னு கேட்குறாங்க, அதுக்கு வந்து நான் பையன் அப்படின்னு சொல்கிறான். தும் கஹாங் ஹோ நீ எங்கே இருக்கிறாய். தும்னா நீ, கஹாங்கன்னா எங்கே, ஹோனா இருக்கிறாய் மீனிங் இருக்கும். மைம் யகாங் ஹோங்கு நான் இங்கே இருக்கிறேன். யகாங்குன்னா இங்கே, வகாங்கன்னா அங்கே. நான் இங்கே இருக்கிறேன். கியா தும் கோபால் ஹோ, என்ன நீ கோபாலான்னு கொஷின் கேட்குறாங்க. கியா தும் கோபால் ஹோ, நீ என்ன கோபாலா அப்படின்னு கேட்குறாங்க. நஹி, நஹினா இல்லை. மைம் கோபால் நஹி ஹோங்கு இல்லை, நான் வந்து கோபால் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நஹின்னா கிடையாது, இல்லை அப்படின்ற மாதிரி மீனிங். நான் வந்து கோபால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மைம் மோகன் ஹோங்கு நான் வந்து மோகன் சொல்கிறாங்க. நான் வந்து கோபால் கிடையாது, நான் வந்து யார், மோகன் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்கிறான். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். மைம் அத்தியாபக் ஹோங்கு நான் அத்தியாபக், அத்தியாபக் அப்படின்னா ஆசிரியர்.
நான் ஆசிரியர் அப்படின்ற மீனிங். இப்போ சென்டென்ஸ் பார்ப்போம். ஆப் கவுன் ஹைம். ஆப்னா என்னது? தாங்கள். தாங்கள் யார் அப்படின்னு நமக்கு கேட்குறாங்க. மைம் கோபால் ஹோங்கு, நான் வந்து கோபால் அப்படின்னு சொல்கிறாங்க. கியா ஆப் வக்கீல் ஹூக், என்ன நீங்கள் வக்கீலா அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. என்ன நீங்கள் வக்கீலா அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. நஹி இல்லை, மைம் வக்கீல் நஹி ஹோங்கு, இல்லை நான் வந்து வக்கீல் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. மைம் அத்தியாபக் ஹோங்கு, நான் வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்ட்டு ஆன்சர் பண்ணுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹிந்தி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோஸ் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.